ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ஈஸியாக ராகி களி எப்படி செய்யலாங்கிறதா பார்க்க போகிறோம். 2 கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 4லேருந்து 5 கப் தண்ணி எடுத்திருக்கேன். இதில் களிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா சீக்கிரம் கட்டி விழுகாது. அடுத்து மீதி இருக்க மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு கட்டி விழுகுன்னு பயம் இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி விட்டு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா கட்டி எதுவும் வராது. மாவு சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை கம்மியான தீயில வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அப்போ தான் கட்டி விழுகாது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவோட கலர் நல்லா மாறி வந்துருச்சு. இப்போ நம்ம ராகி களி ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. களி சூடாக இருக்கும்போதே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த ராகி களியை அரை மணி நேரம் ஆற விட்டதுக்கு அப்புறமா எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி ராகி களியோட கருவாட்டு குழம்பு சேர்த்து சாப்பிட போகிறோம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.